இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனிதம் வாழ வேண்டும், அதுவும் முழுமையாக வாழ வேண்டும், குறைவில்லாமல் வாழ வேண்டும், மதிப்போடு வாழ வேண்டும், மாண்போடு வாழ வேண்டும். இதன் மூலம் இவ்வுலகிலே புனிதம் பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான் மனிதனை படைத்த இறைவனின் நோக்கம். ஆனால் மனிதமின்று சிதைக்கப்படுகிறது, சீரழிக்கப்படுகிறது. முழு மனிதர்களாக வாழ்வதற்கு எடுக்கப்படும் முயற்சிகள் எல்லாம் முளையிலேயே கிள்ளி எறியப்படுகின்றன. இன்றைய சூழலில் மனிதன் மனிதனை இனத்தால், வர்க்கத்தால், சமயத்தால், தொழிலால், பாலியலால் பிரித்து பார்க்கிறான். கொடிய யுத்த கருவிகளைக் கொண்டு சிதைக்க முனையும் போது அதனால் தானும் சிதைந்து போகிறான். இந்த அவல நிலையில் இருந்து மனிதனை மீட்டு அவனுக்கு உண்மை விடுதலையை கொடுத்து அவனுக்கு வாழ்வளிக்கக்கூடியவர் யார்? எமக்கு உண்மை விடுதலை தர வல்லவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே என்பதனை நாம் ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம். தவக்காலத்திலே பயணிக்கின்ற பொழுது இயேசுவினுடைய மீட்பு பணி வாழ்வை, அவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு தருகின்ற செய்தியை ஆழமாக சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். விடுதலை நாயகன் இயேசுவினுடைய காலத்திலே மக்கள் அடிமைகளாக வாழ்ந்தனர். பணி தொடக்கத்திலேயே அவருடைய இலட்சியத்தை வெளியிட்ட அவர் மக்கள் மீது அக்கறை கொண்டவராய் அக்கால சமுதாயத்திலே உள்ள பிரச்சினைகளை நன்கு அறிந்து மக்களின் துன்பத்திற்கு காரணமான அநீத அமைப்புகளை வன்மையாக கண்டித்தார். தெளிவான சிந்தனையும் கூர்மையான தொலைநோக்கும் பரந்த ஞானமும் நேர்மையும் சுதந்திரமும் உள்ளவராக புதியதொரு சமுதாயத்தை படைக்க தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தார். இன்று எமது நாட்டிலே உள்ள சமூக பொருளாதார அரசியல் சூழ்நிலைகளில் மக்களின் நிலையறிந்து செயற்பட நாம் அழைக்கப்படுகிறோம். போரின் வடுக்களையும் அதன் வலிகளையும் தங்கள் வாழ்விலே சுமந்தவர்களாக நாளாந்த நிகழ்வுகளிலும் அதன் நிழலையே அனுபவிப்பவர்களாக இருக்கும் மக்கள் தங்கள் வாழ்வில் அனைத்தையும் இழந்து அடிமைகளாக வாழ்வில் ஒடுங்கிப் போய் தங்களை இந்த நிலையில் இருந்து விடுவிக்க யார் வருவார் என கதறுகின்ற போது கிறிஸ்து வருவார், வாழ்வு தருவார் என்கின்ற நம்பிக்கையை நாம் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வார்த்தைகளாலும் வாழ்வாலும் கொடுக்க வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.